Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ராஜயோகம் தரும் சங்கடஹர சதுர்த்தி தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். எந்த தெருவிற்கு சென்றாலும் அந்த தெருவில் ஏதாவது ஒரு இடத்தில் விநாயக பெருமான் இருப்பார். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த தெய்வமாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழ்வதுதான் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி நாளன்று நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட நாளில் ராஜயோகம் பெறுவதற்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். தெருவெல்லாம் வீற்றிருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும், எவ்வளவு கோவில்கள் இருந்தாலும் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு சக்திகள் அதிகம் என சொல்லப்படுகிறது. அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை தொடர்ச்சியாக வழிபட்டு வலம் வருபவர்களுக்கு அவர்கள் வேண்டியது கிடைக்கும் என்று கூறியும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டி வலம் வருவது, திருமணம் நடக்க வேண்டும் என்று வலம் வருவது போன்ற விஷயங்களுக்கு அரச மரத்தடி பிள்ளையார் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக திகழ்கிறார். அப்படிப்பட்ட பிள்ளையாரை நாம் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் ராஜயோகம் உண்டாகும் என்றுதான் பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை நேரத்தில் தான் ஏற்ற வேண்டும். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி என்பது காலை பதினொன்னு ஐம்பத்தேழுக்கு பிறகுதான் ஆரம்பிக்கிறது. மதியம் ஒன்னு இருபத்தி நான்குக்கு நிறைவடைகிறது, அதாவது நாளை மதியம். அதனால் மாலை நேர வழிபாடாக திகழக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். வீட்டிலும் வழிபாடு செய்யலாம், ஆலயத்திற்கு சென்றும் வழிபாடு செய்யலாம். எட்டு கொழுக்கட்டைகளை செய்து அதை விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைப்பது என்பது மிகவும் சிறப்பு. இதை ஆலயத்திற்கு வரக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு தருவதன் மூலம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமையும். இதோடு சேர்த்து நம்முடைய வீட்டில் நாம் ஒரே ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு நமக்கு ஒரு இலை வேண்டும். அந்த இலைதான் மரங்களுக்கெல்லாம் அரசனாக திகழக்கூடிய அரச மர இலை. ஒரே ஒரு அரச மர இலையை பறித்து வந்து அதை சுத்தம் செய்து அதன் நுனிப்பகுதியில் சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அதன் காம்பு பகுதி இருக்கும் அல்லவா, அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயக பெருமானை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு விநாயகர் அகவல், விநாயகரின் நூத்தி எட்டு போற்றி போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். சங்கடஹர சதுர்த்தி நாளன்று இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமானின் அருளால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ராஜயோகம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுவதற்கு எதுவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து ராஜயோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு முழு மனதோடு விநாயக பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.